உங்க கரங்களை உயர்த்தும் போது இந்த மே மாதத்தில் உங்கள் பாவங்கள் இரத்தாம்பரம் போல் இருந்தால் நான் அதை வெண்மையாக மாற்றுவேன். நீங்க எவ்வளோ மரண படுக்கையில் இருந்தாலும் இன்னைக்கு சொல்றேன், அவரே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். அவர் தழும்புகளால் நீங்கள் சுகமாகிறீர்கள். எவ்வளவு ஏழ்மையில நீங்கள் இறங்கி இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், என் நல்ல பொக்கிஷ சாலையாகிய என் வானத்தை நான் திறப்பேன். உன் நிலத்தின் கனியையும் உன் சரீரத்தின் கனியையும் உன் மிருக ஜீவன் கனியையும் நான் நிரப்புவேன், நான் ஆசீர்வதிப்பேன். நீ கடன் வாங்க மாட்டாய், நீ கடன் கொடுப்ப. நெருக்கத்தின் நடுவிலும் உன் வழிகள் அல்ல அவர் வழிகள், அவர் வழிகள் உன் வழிகளும் மிக உயர்ந்தவைகள். It will break every resistance. எல்லா தடைகளையும் உடைத்து உன்னை வாழ வச்சு அழகு பார்க்க என் தேவன் பெரியவர். இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோடு இந்த கொடிய காலத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து இந்த காலை வேளையில் இந்த மே மாதத்தில் நிற்கும் போது முதல்ல நம்ம இப்படி புரிஞ்சுக்கணும். நம்பர் ஒன், நம்ம நினைக்கிற மாதிரி கர்த்தர் நினைப்பதில்லை. அவர் நினைவு வேற, நம்ம நினைவு வேற. நம்ம நினைக்கிறதை விட அவர் நினைவு ரொம்ப பெருசு. ஆமென். நம்ம செயல்படுகிற மாதிரி அவர் செயல்படுவதில்லை. அவருடைய வழிகள் இன்டெஃபினெட்லி இன்ஃபினிட்லி கிரேட். ஆமென். நமக்கு கொஞ்சம் அறிவு தான் இருக்கு. அவருடைய அறிவுக்கு ஆழம் அகலம் நீளம் யாராலும் கிரகிக்கவே முடியாது. அப்படின்னு அவர் செயல்படுகிற விதம் ஆச்சரியமா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு ஒரு சிச்சுவேஷன் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதனூட நம்ம போகும்போது இதிலிருந்து வெளியே வருவதற்கு நமக்கு அதிகபட்சம் நமக்கு அறிவுக்கு தெரிஞ்சது ஒரு வழிதான். ஆனா அதே பிரச்சனையிலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவதற்கு என் ஆண்டவருக்கு ஓராயிரம் வழி தெரியும். நம்பிக்கையாவே இல்லையோ? எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்றதுக்கு சொல்றேன். நான் கடைக்கு போறேன் நான் கடைக்கு போறேன் பாண்டியன் அண்ணன் பெரிய ஸ்டோர் ஓனர். நான் அவர் கடைக்கு போறேன். பத்தாயிரம் ரூபா ஒரு ஃபேனை பார்த்தேன். அல்மோனாட் ஃபேன் சூப்பராக இருக்குது, பத்தாயிரம் ரூபா. என் அக்கௌண்ட்டில் ஏழாயிரம் ரூபா தான் இருக்குது, பாக்கெட்டில் பத்து ரூபா இருக்குது. ஸோ ஏழாயிரத்தி பத்து ரூபா தான் என் கையில் இருக்குது. ஆனால் அந்த ஃபேனுக்கு என்ன விலை? பத்தாயிரம் ரூபா. நான் அண்ணே இந்த ஃபேன் என்னென்ன விலைனார்? பத்தாயிரம் ரூபான்னு போட்டு பேங்க்கு கீங்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். பாஸ்புக்கு ஏழாயிரம் ப்ளஸ் பத்து ரூபா எவ்வளோ இருக்குது? ஏழாயிரத்தி பத்து ரூபா இருக்குது. பத்தாயிரம் ரூபா ஃபேன் அவர் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கடை ஓனர், அதுக்குன்னு ஒரு விலை இருக்குது, அதுக்குன்னு ஒரு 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 ப்ரைஸிங் ப்ராசஸ் இருக்கனால வாங்கவே முடியாது. நான் வாங்காம திரும்ப வந்துடுவேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு வழி தான் இருக்கிறது. ஏழா ஏழாயிரத்தி பத்து ரூபா ஃபேனு விலை பத்தாயிரம் ரூபா. நான் நினைச்சா கூட அதை வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு மேல ஒரு ரூபா கூட என் கையில இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி அதை வாங்க முடியாம திரும்ப வந்து நான் மனசோர்வில் வாழ வேண்டும். ஆனா எத்தனை பேருக்கு தெரியும், அதே இடத்துல என் ஆண்டவரால அதே ஃபேனை உங்களுக்கு தருவதற்கு ஓராயிரம் வழி கர்த்தர் வச்சிருக்கிறார். நான் இப்படி சொல்றேன், நான் அங்க போய் நிக்கிறேன். அன்னைக்கு காலையில தான் பாண்டியன் கடை திறக்கும் போது இப்படி சொன்னாராம், முதல்ல இன்னைக்கு யார் வராங்களோ அந்த ஃபேனை ஃப்ரீயா கொடுத்துருவேன்.
அவர் சிந்தனையில் அதை தோன்ற வைக்கிறார். காலையில் ஆறு மணிக்கு, நான் பத்து மணிக்கு நான் தான் முதல் கஸ்டமர், ஃபேனை ஓசியிலே வாங்கிட்டு வந்துடுறேன். என் தேவன் நினைச்சு, ஏங்க நீங்களாம், ஏன்னா நான் கர்த்தரை நம்பி நடந்து இருபத்தொன்பது வருஷத்தின் அனுபவத்தில் சொல்றேங்க, பணம் இல்லாம கூட கர்த்தரால நம்மை நடத்த முடியும் என்பதற்கு ஆதாரம் சொல்லுகின்றேன். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? சரி, அப்படியே இல்லைன்னு வைங்களேன், அண்ணன் அண்ணன் கடை ஓனர், அவர் அது வேலையெல்லாம் குறைக்க முடியாதுன்னு அப்படி இருக்காரு. நான் அங்கே நின்றுட்டு இருக்கேன். ஆமேன். திடீர்னு நிக்சன் அந்த பக்கம் வரார். அவரு பெரிய செல்வந்தர். என்ன பார்த்து, பாஸ்டர் என்ன இங்க வந்துட்டீங்க, ரொம்ப நாள் உங்களை பார்க்க நினைச்சேன், இல்ல ஃபேன் வாங்க வந்தேன். என்ன வேலை பாஸ்டர்? நான் கட்டிடுறேன்னு அவர் கட்டிட்டு போயிடுறாரு. வந்துச்சா இல்லையா ஃபேனுங்க? என்கிட்ட பணம் இருந்துச்சா அதுக்கு? இல்ல. ஆனா ஃபேன் வந்துச்சா? திரும்ப சொல்றாங்க, பிரச்சனையினோட போகும்போது உங்களுக்கும் எனக்கும் அறிவுக்கு தெரிஞ்சது ஒரு வழி, எனக்கு தெரிஞ்ச ஆண்டவருக்கு ஓராயிரம் வழி. இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நான் அங்க போய் நிக்கிறேன். ஆமேன். என் கார்டு என்னுடைய ஃபோனில் போய் என்னுடைய பாஸ்புக்கை செக் பண்ணுறேன், ஏழாயிரம் ரூபா தான் இருக்கு. ஃபேனுக்கு பத்தாயிரம் ரூபா விலை. வேணான்னு திரும்பும்போது திடீர்னு எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது. என்னன்னா அஞ்சாயிரம் ரூபாவை புஷ்பராஜன் போட்டிருக்காரன் அக்கௌண்ட்ல. இப்படி நான் சொல்லிட்டே இருந்தா நூறு வழி சொல்ல எனக்கு தெரியுன்றேன். ஏன்னா இவைகள் நான் அனுபவித்திருக்கின்றேன். இனிமே கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊழிக்காரராய் விசுவாசிகளா இருக்கிற நம்ம கொடிய காலத்தில் போகும்போதும் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம அறிவை காட்டிலும் ஆண்டவருடைய அறிவு சிறந்தவைகள். நான் உடனே எடுத்து இப்போ செக் பண்றேன், என் அக்கௌண்ட்ல அஞ்சாயிரம் ரூபா வந்துச்சு. ஏழு பிளஸ் அஞ்சு எவ்வளோங்க? பன்னெண்டாயிரம் ரூபாங்க. மீதி மீதி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா நான் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபேனை வாங்கிட்டு வந்தேன். என் கையில பணம் இல்லைனாலும் என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள். ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? When we are faced with a situation, we look at our bank account, we look at our cash account, and we think this is it. But my God has infinite ways to deal with our situation. ஆண்டவர் நம்மை காட்டிலும் சிந்தனையில் சிறந்தவர் என்று நம்புறவங்க மட்டும் ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? இல்லை அந்த பக்கமா வர்ற யாரு அன்னைக்கு வருவாங்க, யார் என்ன சந்திப்பாங்க, எப்படி எத்தனையோ சாட்சிகளை என்னால் சொல்ல முடியும். பட் ஒரு தனிப்பட்ட மனிதனின் சாட்சிகளை சொல்லி நான் கடந்து போக விரும்பவில்லை. கர்த்தர் பெரியவர். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? God has a thousand ways, we have only one way. கேரீத்து ஆறு வற்றும் போதும், காகம் நின்று போகும் போதும் எலியா யோசிக்கலாம், இதற்கு மேல நான் என்ன செய்ய போறேன்னு. எலியா யோசிக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் எலியாவை போஷிக்கின்ற வழிகளை ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பாத்திரத்தில் மாவும் எண்ணெயும் குறையாமல் நடத்துகிற தேவன் தான் நான் ஆராதிக்கிற தெய்வம். உங்களை பார்க்கின்ற ஒன்றாம் தேதி காலையில சொல்ல விரும்புறேன், உன் வழிகள் அல்ல என் வழிகள், உங்கள் வழிகளை காட்டிலும் என் வழிகள் உயர்ந்தவைகள். சொல்லுங்களேன் ஒரு ஆமென். God can use so many ways to solve your problem. Hallelujah.
நீங்களும் நானும் லிமிட்டெட், ஆனா என் ஆண்டவர் லிமிட்டெட் கிடையாது. உங்களால முடியாது, ஆனா கர்த்தருக்கு இன்னும் வழிகள் உண்டு. ஜனங்க சொல்லுவாங்க, இது உங்களால முடியாது பிரதர், ஆனா கர்த்தர் அவங்க எல்லாருடைய உங்க எல்லா நண்பருடைய எண்ணத்துக்கும் உயர்வாக பல விதங்களில் உங்களை நடத்துவதற்கு நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர். ஆமென். ஸோ நம்ம வழிகளுக்கும் அவர் வழிகளுக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்றார், பணம் இல்லாதவர்களும் வந்து என்னிடத்தில் வாங்கி புசியுங்கள் என்று சொல்லுகிற தெய்வம் சொல்லுகிறார், மழை எப்படியோ என் வார்த்தை அப்படி. இன்னொரு முறை அதுக்கு நீங்க ஆமீன் சொல், மழை எப்படியோ என் வார்த்தை அப்படி. என்ன என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் நமக்கு ஏதோ ஒன்று காட்டுகிறார் அப்படின்னா, number two, as the rain is to the earth, பூமிக்கு மழை எப்படியோ என் வார்த்தை உங்களுக்கு அப்படின்றார். அப்படின்னா ஒரு மழை பெய்யுதுன்னா என்ன? மழை இந்த பூமியில வரும்போது, ஆமேன், அது இந்த பூமிக்கு வந்து அது பெய்து, அது மழை என்னைக்குமே கீழேருந்து மேலே போய் நான் பார்த்ததில்லை. எனக்கு தெரிஞ்ச மழையெல்லாம் மேலேருந்து கீழே தான் வருது. அது கீழே வந்து பூமியை நினச்சி, பனித்துணிகள் கீழே வந்து பூமியை நினச்சி, பூமியில் இருக்கிற மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ஸை ஏற்கனவே விதைக்கப்பட்ட விதைக்கு அந்த மழை அந்த நியூட்ரியன்ஸை ஊட்டச்சத்துக்களை அந்த விதைக்கு கொடுத்து, இதுவரைக்கும் உருப்படாமல் இருந்த அந்த விதையை மழை பெஞ்ச போது மண்ணில் இருந்த ஊட்டச்சத்துக்களும் மினரல்ஸும் அதை போய் நெருங்கி நிற்க, அடுத்த நாள் காலையில தலைவர் கிளர்த்து நிற்கிறார், துளிர்த்து நிற்கிறார், பூத்து குலுங்கி நிற்கிறார். ஏன்னா மழை வரும்போது மழையின் தண்ணீர், மழையில் இருக்கிற தண்ணி பூமியை நினைச்சு அந்த சீடை பிளான்ட் பண்ணி அதை பட்டாக பிளாசமாக அதை செய்ய முடியும் என்பது போல, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பூமிக்கு மழை எப்படியோ அதே போலதான் என் வார்த்தை உங்களுக்குன்றார். அப்படின்னா என் மழை எப்படி ப்ரொடக்டிவிட்டியை கொண்டு வருதோ அதே போல என் வாயின் வார்த்தை உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டியை கொண்டு வரும்ன்றார். ஒரு அலையிலே சொன்னீங்க, வார்த்தையை நம்பியிருந்தா அந்த ஆமேன்னு சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு கொஞ்சம் சத்தமா சொல்லியிருப்பீங்க. ஆமேன். ஐ ப்ரொடியூஸ். ஆமேன். உங்களுக்கு மழை, பூமிக்கு மழை எப்படி ப்ரொடியூஸ் ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வருதோ அதே போல என் வாயின் வார்த்தை உங்களுக்கு வாழ்க்கையில ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வரும். ஆமேன். பூமிக்கு மழை என்ன செய்தோ வார்த்தை உங்களுக்கு செய்யும். ஆமேன். ஸோ நம்ம வாழ்க்கையை, நம்ம காஞ்சு போன விதையை ஜெர்மினேட் பண்ணி பட் அண்ட் பிளாசம் தருவதற்கு மழை எப்படி செயல்படுகிறதோ ஆண்டவர் சொல்றாரு. நான் நல்லா பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல சொல்லிட்டாரு, உங்க அறிவு வேற, என் அறிவு வேற, என் ரேஞ்ச் வேற, உங்க ரேஞ்ச் வேற, நான் சிந்திக்கிற மாதிரி உங்களுக்கு புரிய போறதில்லை, அதுவும் கஷ்டத்துல சுத்தமா புரிய போறதில்லை. அதனால என்ன மாதிரி உயர்ந்த அறிவுள்ள என் தெய்வம், அறிவுள்ள தெய்வம் நான் உங்களுக்கு நான் எப்படி செயல்படுவேன்னு விளக்குவதற்கு உங்களுக்கு புரியற மாதிரி ஒரு இல்லஸ்ட்ரேஷன் சொல்றேன்னு சொல்லிட்டு மழையை சொல்றார். ஆமென். பனித்துளியை சொல்றாரு. ஏன்னா உன் மூளைக்கு புரிய போறதில்லை. ஏன்னா நான் அறிவுள்ள தெய்வம். சிலர் அறிவாளி மாதிரி நடிக்கிறாங்க, ஆனா இல்லை.
அதனால நான் ரொம்ப அறிவுள்ளவர், என் உயர்வு என் சிந்தனை வேற, உங்க சிந்தனைக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் ஆ வானத்துக்கும் அவ்வளோ அறிவுள்ளவர் நான். என் அறிவாற்றலின் நடத்துதல உனக்கு புரிய வைக்க போது உனக்கு புரிய போறது, அதுவும் கஷ்டத்துல சுத்தமா புரியாது. அதனால உங்களுக்கு புரிய வைக்க நான் ஒரு மழையை இல்லஸ்ட்ரேஷனா சொல்றேன்ட்டார். ஆமென். மழை எப்படி பூமிக்கு ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வருமோ அதே போல என் வார்த்தை உங்க வாழ்க்கைக்கு ப்ரொடக்டிவிட்டி கொண்டு வரும். என் வாயின் வார்த்தை. ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் நினைக்கிறீங்க கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உங்க வாழ்க்கையில வந்துச்சுன்னா அந்த வார்த்தை திரும்பி அங்க போறதுக்கு முன்னாடி அதை எதற்காக அனுப்பினாரோ, அதை எதுக்காக அமிச்சாரோ, அமிச்ச வேலையை செய்யாம அந்த மழை திரும்பின வரலாறு இல்லைன்னா என் வார்த்தையும் திரும்பின வரலாறு கிடையாது. விசுவாசம் உள்ளவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே கேட்டுட்டு நம்ம இருக்கிற சோகத்துல நம்ம இருக்கிற கஷ்டத்துல என்ன தெரியுமா சொல்லுவோம்? ஆமால, ஆமா, நீ வார்த்தையை தருவீர், நீர் செய்வீர், பார்த்துடலாம் ஆண்டவர் அப்படின்னு ஒரு மாதிரி அந்த அவிசுவாசத்தினுடைய முற் பிற்போக்கான முகத்தை தான் பிரதிபலிக்க நிறைய பேர் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் சொல்ற, மா மழை வந்து பூமியில ப்ரொடக்டிவிட்டி தரம் எப்படி தருதோ அதே போல என் வார்த்தை மட்டும் புறப்பட்டுடுச்சுன்னா அது செய்ய வேண்டியதை செய்யாம அது திரும்புவதில்லை அப்படின்னு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீ எந்த கொடிய பாவியா இருந்தாலும் நீ என்கிட்ட வந்தினா உன் பாவத்தை நான் பரிசுத்தமா மாத்துவேன்றாரு. இது என் வார்த்தை இல்லை, இது அவருடைய வார்த்தை. இதை நான் பேசினா சபையில ரட்சண்யம் உண்டாகும், ஜனங்க வருவாங்க, மன்னிப்பு பெறுவாங்க, ஞானஸ்நானம் பெறுவாங்க, வெற்றி பெறுவாங்க, உயர்வாங்க. மனிதனுடைய வீண் வார்த்தைகளுக்கு விழுந்து போன லட்சோப லட்சம் ஜனங்கள் இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிற அந்த காலத்தில் நான் சொல்றேங்க, மழையும் ப்ரொடக்டி ப்ரொடக்டிவிட்டியும் கொண்டு வருகிற வார்த்தை மனுஷன் பேசும் வீணான வார்த்தை இல்ல, கர்த்தருடைய வாய் பேசும் வார்த்தை. கர்த்தர் சொல்றார், வழக்காட வாருங்கள், என்கிட்ட வந்து நான் உன் பாவத்தை, நான் ரத்தாம்பரம் போல இருக்கிற பாவத்தை வெண்மையா மாத்துவேன். It is not Koshy word, it is not New Life word, it is nobody's word, it is God's word. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்லுகிற என் சத்தத்திற்கு செவி கேட்டு, இது ரொம்ப ஆழமானவைகள், அதில் மகத்துவங்கள் உண்டு, அவருடைய வார்த்தை, அவருடைய கற்பனைகள் நிஜமானவைகள். நீங்கள் அதை கேட்டு அதை கை கொண்டு அதற்கு செவி கொடுத்து அதில் வாழ்வீர்களே ஆனால் எகிப்தியர் மேல் வந்த வாதைகள் உங்கள் மேல் நான் வரப்பண்ணேன் என்று சொல்லிவிட்டு சொல்றார், நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். இன்னைக்கு காலையில் என் சத்தத்தை கேட்கும்போது வியாதியின் சீற்றத்தின் கீழ், எகிப்தின் வாதைகளுக்கு கீழ் தத்தளிக்கிற உங்களை பார்த்து என் வாயில சொல்றேங்க, இது என் வார்த்தையல்ல, நியூ லைஃப் வார்த்தையல்ல, இது கர்த்தருடைய வார்த்தை. ஏசாயா சொன்னதை நான் சொல்றேன், அவர் தழும்புகளால் நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். அந்த வார்த்தை கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையா இருந்தா அது வெறுமனே சென்று வெறுமனே திரும்புவாது. அதுக்கு ஒரு அசைன்மெண்ட் இருக்கு, அதுக்கு ஒரு அக்காம்ப்ளிஷ்மெண்ட் இருக்கு, அதுக்கு ஒரு ப்ராஸ்பெரிட்டி இருக்கு. It will force through, it will cut through, it will succeed. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு காலையிலேயே ஜீவனின் தன்மைகள் வெளிப்படுவதற்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. So he diseases, one is sin, two is disease. நமக்கு தெரியும் அது கர்த்தருடைய வார்த்தை. அவர் அண்டை வந்த அத்தனை பேரையும் கர்த்தர் சுகமாக்கினார்.
மூன்றாவது, உபாகமம் இருபத்தெட்டு பதினொன்று பன்னெண்டு இப்படி சொல்லுகிறது. Deuteronomy twenty eight eleven and twelve says, and the Lord will grant you. இது கோஷி பாஸ்டர் வார்த்தை அல்ல, இது நியூ லைஃப் வார்த்தை அல்ல, இது அவர் வாயின் வார்த்தை. And the Lord will, pastor அது பழைய ஏற்பாட்டில் சொன்னது, அதான் எபிரேயர் நிருபக்காரன் சொன்னா, அவர் ஒரு வாட்டி சொல்லிட்டார்னா அதை நீ தைரியமா. இன்னைக்கு நான் சொல்றேங்க, மழை பூமிக்கு எப்படியோ இந்த வார்த்தை உங்க குடும்பத்திற்கு அப்படியே. நான் சொல்ல போறேன், நீங்க ஆமேன்னு சொல்லிட்டே வந்தா முடிச்சிடலாம். ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான பொருட்களை தருவார். நல்லா ஆமேன்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்க, யாருக்குமே எந்த பொருளும் வேணாத மாதிரி. Plenty of goods, வேண்டியதெல்லாம் கர்த்தர் தருவார். வாங்க வேண்டிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தருவார். சபைக்கு தேவையானதை தருவார். குடும்பத்திற்கு தேவையானதை தருவார். நல்ல வீடுகளை கட்டுவீர்கள். துன்பத்தின் நடுவிலும் உங்கள் செல்வம் பிரகாசிக்கும். செல்வத்தை சம்பாதிக்கிற பலனை கர்த்தர் தருவார். அதுக்கப்புறம் சொல்றார், உங்கள் சரீரத்தின் கனியையும் உங்கள் மிருக ஜீவன்களின் ப்ரொடியூஸையும் இதெல்லாத்தையும் நான் உங்களுக்கு தருவேன். ஆமென். உங்களை நான் வாழ வச்சு அழகு பார்ப்பேன். பன்னிரெண்டாம் வசனம். ஆமென். கர்த்தர் அவருடைய நல்ல பொக்கிஷ சாலையை திறப்பார். என் வார்த்தையில, நியூ லைஃப் வார்த்தையில, அது கர்த்தருடைய வார்த்தை. அவர் வாயின் வார்த்தையா இது இன்னைக்கு என் வாயிலிருந்து உங்களுக்கு வருதுன்னா, அது வானத்திலிருந்து பெய்கிற மழை பூமிக்கு என்ன செய்யுமோ அதே போல இந்த வார்த்தை உங்களுக்கு செய்யும். என் வழிகள் அல்ல உன் வழிகள். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? நான் வானத்தை திறப்பேன்றாரு. உன் தேசத்துல மழையை பெய்ய செய்வேன், உன் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பேன். இந்த கடைசி வார்த்தை நான் சொல்ல, கர்த்தர் சொன்னார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். உங்க கரங்களை உயர்த்தும் போது இந்த மே மாதத்தில் உங்கள் பாவங்கள் இரத்தாம்பரம் போல் இருந்தால் நான் அதை வெண்மையாக மாற்றுவேன். நீங்க எவ்வளோ மரண படுக்கையில் இருந்தாலும் இன்னைக்கு சொல்றேன், அவரே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். அவர் தழும்புகளால் நீங்கள் சுகமாகிறீர்கள். எவ்வளவு ஏழ்மையில நீங்கள் இறங்கி இருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், என் நல்ல பொக்கிஷ சாலையாகிய என் வானத்தை நான் திறப்பேன். உன் நிலத்தின் கனியையும் உன் சரீரத்தின் கனியையும் உன் மிருக ஜீவன் கனியையும் நான் நிரப்புவேன், நான் ஆசீர்வதிப்பேன். நீ கடன் வாங்க மாட்டாய், நீ கடன் கொடுப்ப. நெருக்கத்தின் நடுவிலும் உன் வழிகள் அல்ல அவர் வழிகள், அவர் வழிகள் உன் வழிகளும் மிக உயர்ந்தவைகள். It will break every resistance. எல்லா தடைகளையும் உடைத்து உன்னை வாழ வச்சு அழகு பார்க்க என் தேவன் பெரியவர். டேடி, இந்த சத்தம் கேட்ட எல்லா குடும்பங்களிலும் மே முப்பத்தோருக்கு நடுவே, in the midst of this pandemic, சாட்சிகளை எழுதி முடிக்கும் பாக்கியத்தை கொடுத்துருங்க. ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. சீக்கிரம் மீண்டும் நாங்கள் சந்திப்போம்.
உங்க மகத்துவங்களை விவ- விவரித்து கொண்டாடுவோம். உங்க நாமத்தை நாங்க உயர்த்துவோம். வெற்றியாய் எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய ஐக்கியம், அவருடைய பராமரிப்பு, பாதுகாப்பு, வழிநடத்துதல், நிறைவு நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடும் திருச்சபையோடும் இந்த சத்தத்தை கேட்ட யாவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.